பாட்னாவில் இந்த வாக்கு திருட்டு பேரணி யாத்திரை தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து நடத்தி வந்தார். தேர்தல் வரவிருக்கிறது. பல அஜெண்டாவை வைத்து அங்கே வாதிக்க இருக்கிறோம். நாளை பத்து மணிக்கு தொடங்கி மூன்று மணிக்கு முடிய இருக்கிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நானும் என்னுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த துணைத் தலைவர் திரு சொர்ணா சேதுராமன் அவர்களும் சென்று கொண்டிருக்கிறோம்.
திருநாவுக்கரசர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்புல கூடுதல் தொகுதி வந்து காங்கிரஸ் கேட்கணும், அதே மாதிரி தவெக ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும்.
என்ன சொன்னார் தவெக?
அதாவது தவெகவும் ஒரு புதிய கட்சி வந்திருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் காங்கிரஸ் அதாவது காங்கிரஸ் வந்து சட்டமன்றத்தை வந்து கூடுதலாக தொகுதி கேட்கணும்னு திருநாவுக்கரசர் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ இந்த இவரோட இந்த இதுவாக ஒரு கூட்டணிக்கு ஒரு சலசலப்பு இருக்கிறாங்க.
இல்ல, இது சலசலப்புலாம் ஒண்ணு ஏற்படாத. அவங்க அவங்க விருப்பத்தை அவங்க அவங்க ஆசைகளை சொல்றாங்க. இதையெல்லாம் நான் நோட் பண்ணி எல்லாத்தையும் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையிடம், எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தமிழ்நாட்டின் பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கரிடம் இவர் அவர்கள் இதை எண்ணுகிறார்கள், இந்த விருப்பத்தை தெரிவிக்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். முடிவு எடுப்பது எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைமையும் எங்களுடைய பொதுச் செயலாளர் கிரீஷ் சோடங்கர்ஜி அவர்கள் பேசுவார்கள்.
தவெகவோட மறைமுக
இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி அப்படின்றது கொள்கை அளவுல காங்கிரஸ் வந்து திமுகவோட இணைந்து ஒரு ஏழு வருஷமா பயணம் பண்ணிட்டு இருக்கிற நேரங்கள்ல இந்த மாதிரி தலைவர்கள் பேசும்போது அது இயல்பான ஒரு சலசலப்பு கூட்டணிக்குள்ள நிச்சயமே ஏற்படலாம். ஏன்னா தேசிய அளவுல இந்தியா கூட்டணி தமிழக தமிழகத்தை முன்மாதிரியா பாக்குறாங்க. இப்போ இன்னைக்கு திருநாவுக்கரசர் பேசுறாரு, போன வாரம் ராஜேஷ்குமார் பேசியிருந்தாரு. இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து மீண்டும் மீண்டும் வந்து ஆமா கே எஸ் அழகிரி வந்து மூணு நாள் முன்னாடி பேசியிருந்தாரு.
அழகிரி பேசியிருக்காரு.
சோ இதெல்லாம் தான் வந்து ஒரு கூட்டணிக்கு ஒரு சலசலப்பு ஏற்படுத்துமா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஜனநாயகமா இருக்காரு. இது ஒரு டெமோக்ராட்டிக் ஜனநாயகத்துல தன்னுடைய ஆசை. ஆனா ஒண்ணு வந்து பேச வேண்டிய இடம் வந்து ஆஹ் நம்முடைய கூட்டத்துல செயற்குழுல. சரி, நீங்க கேட்கறதுனால சொல்றேன், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய செயற்குழு கூட இருக்கிறது. அதில் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர் ஜி அண்டு சுரேஷ் ஹெக்டே அவர்கள் கலந்து கொள்ளுகிறார். தேர்தலுடைய ஆயத்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ளவிருக்கிறோம். அதில் எல்லாவற்றையும் நாங்கள் விவாதிப்போம்.
ராஜேஷ் சார், அதாவது தவெக கூட மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில காங்கிரஸ் ஈடுபடுவதா கூறப்படுகிறது.
அது மாதிரி நாங்கள் நாங்க எதுக்கு மறைமுகமா பேச்சுவார்த்தை நடத்தணும்? என்ன தேவை இருக்கு மறைமுகமா நடத்துறதுக்கு? Congress party hundred and forty five year old பார்ட்டிங்க, historical democratic party. இந்த கட்சி எதுக்கு வந்து மறைமுகமா பேச்சுவார்த்தை நடத்தணும்? அது மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி நீலகிரி மாவட்டத்துல வந்து பேசியிருக்காரு. திமுக கூட்டணியில வந்து சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு, காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற கருத்தெல்லாம் வந்து வெளிப்படுத்திட்டு வராங்க. எனவே அந்த கூட்டணியில சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு, மாற்றம் வரும் அப்படின்றத பேசியிருக்காரு.
எப்படி பார்க்குறீங்க?
இங்க இந்தியா கூட்டணியில மாற்றம் வராது, அவர் கூட்டணியில தான் மாற்றம் வரும். எல்லோரும் அவர்கிட்ட இருந்து வெளியில போயிட்டு இருக்காங்க. அவருடைய கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் இருந்தாரு, வெளியே போயிட்டாரு. ஓபிஎஸ் இருந்தாரு, வெளியில போயிட்டாங்க. அம்மையார் சசிகலா ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்ப நிலைப்பாடு என்னன்னு தெரியாது. இப்ப புதியதா அண்ணன் செங்கோட்டையன் கிளம்பி இருக்காரு. அவருடைய கட்சி அதை சரி பண்ண சொல்லுங்க. அவர் ஏன் இந்தியா கூட்டணிக்குள்ளேயும் காங்கிரஸ்குள்ளேயும் வர்றாரு?
பாஜக திமுகவை விமர்சிக்கும் விஜய் வந்து காங்கிரஸை வந்து விமர்சிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு சீமான் சொல்லியிருக்காரு.
நாங்க நாங்க இங்கேயும் ஆளுங்கட்சி இல்லை, ஒன்றியத்திலையும் ஆளுங்கட்சி இல்லை. எங்களை விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்கு? விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நாங்க மக்களுக்கான கட்சி. நூத்தி இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து ஒரு மிகப்பெரிய பேரியக்கமாக காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கின்ற கட்சி காங்கிரஸ் கட்சி. எங்கேயாவது ஒரு மாநிலத்தில் ஆட்சி இருக்க தான் செய்யும். ரைட்?
கடைசி கேள்வி சார். கடைசியா திருவாரூர் நாகப்பட்டினத்துல பரப்புரை மேற்கொண்ட விஜய் வந்து நாகப்பட்டினத்துல வந்து பாத்தீங்கன்னா மெரைன் காலேஜ் வந்து இன்னும் அமைக்கல, அந்த மாநிலத்தை அந்த தொகுதிக்கு வந்து மேம்படுத்துறதுக்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்க கருத்து சார்.
அவரு பேசுவதை அனுமதிக்கணும். அவர் பேசட்டும், பேசினா தான் வரணும். நாகப்பட்டினத்துல கூட சில தகவல் சொல்லியிருக்காரு, அது சரியான தகவல் இல்லைன்ட்டு அரசு துறை செயலாளர்கள்லாம் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அவர் பேசட்டும், என்ன நல்லா பேச வேண்டியதுதான். பேசுறதை அனுமதிக்கணும். அனுமதிச்சா தான் என்ன பேசுறாருன்னு நமக்கு தெரியும்.
மாநில அரசு நெருக்கடி கொடுக்குது அப்படின்றதான் தவெக தரப்பு வந்து ஒரு குற்றச்சாட்டு. நீதிமன்றம் போயிருந்தாங்க, நிறைய இடங்கள் அனுமதி கொடுக்கறது இல்லை, நிறைய குற்ற
இப்ப எங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்குறாங்களா காங்கிரஸுக்கு? ஒரு ஒரு போராட்டத்துக்கும் போராடி தான் வாங்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க, காவல்துறையில வந்து இது மாதிரியான ஒரு கட்டளைகள் இருக்குன்னு நீங்க ஏழு நாளைக்கு முன்னாடி அனுமதி கேட்கணும், ஒரு நாள் ரெண்டு நாள்ல பண்ணீங்கன்னா அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. போராடி தான் நாங்க போராட்டங்கள் நடத்துறோம். எத்தனை முறை என்ன கைது பண்ணியிருக்காங்க இந்த நாலரை ஆண்டுகள்ல?
சார் வந்து
எத்தனை முறை கைதாயிருக்கோம் நாங்க, பல முறை கைது பண்ணி. அதுக்காக எங்களை கைது பண்ணிட்டாங்க காவல்துறை, நெருக்கடி கொடுக்குது அரசுன்னு சொல்ல முடியுமா? சோ அவங்க கடமையை அவங்க செய்யறாங்க, எங்களுடைய கடமையை நாங்க செய்யறதா ஜனநாயகம்.
சரி சார். அவர் கூடுதலா வந்து கட்டளையிடக்கூடாது, அதாவது கையாட்டக்கூடாது, மேல இருந்து பேசக்கூடாது, இந்த மாதிரி கட்டளை கொடுக்கும் போது அது வந்து விமர்சனம் கொடுப்பதா அவருக்கு?
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் அது மாதிரி இயற்கைக்கு எதிரா, ஜனநாயகத்துக்கு எதிரா, சட்டத்துக்கு எதிரா செய்யறாங்கன்னா அப்படி செய்யக்கூடாது. காங்கிரஸ் பேரியக்கம் எப்பவுமே ஜனநாயகத்து பக்கம். Thank you.